நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. என் சகோதர சகோதரிகளுக்கு மீட்பு கிடைப்பதற்காக நான் கிறிஸ்துவை பிரிந்து சாபத்துக்கு உள்ளாக கூட விரும்பியிருப்பேன் என்று பிறரன்பினுடைய உச்சத்தை வெளிப்படுத்தும் பவுலடியாருடைய வார்த்தைகளை இன்று நாம் காதுகளுக்குள் மட்டும் கேட்டு விட்டுவிடாமல் இதயத்தில் வைத்து நம்மை சுற்றி இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் மீட்பு கிடைக்கும் நல்ல கருவியாக, ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற நல்ல ஒரு செயல் வீரர்களாக நாமும் பயணித்து ஆண்டவரை மாட்சிப்படுத்த மன்றாடி செபிப்போம்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
ஆண்டவரை போற்றுவாயாக.
இன்று திருப்பாடல் 147 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கிற போது எருசலேம் என்பது ஒரு நகரமாக பார்க்க வேண்டியதல்ல, மாறாக கடவுளின் மக்களால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு அடையாளம். நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆண்டவரையே நம்பி அவரையே சேவித்து வாழ்கிற பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள்தான் எருசலேம் என்கிற இந்த அடையாள சொல்லுக்கு உரித்தானவர்கள். நாம் இணைந்து ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கிடைக்கிறது. எருசலேமே, சீயோனே, உன் வாயில்களின் தாள்களை ஆண்டவர் வலுப்படுத்துகின்றார். ஆண்டவர் அவருக்காக வாழ்கிற பிள்ளைகளினுடைய வீட்டையும் அவர்களுடைய எல்லாவிதமான வாயில்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து அதை வலுப்படுத்துகின்றார். பலவீனத்தின் அடையாளங்களாக அல்ல, மாறாக உண்மையுள்ள சாட்சியாக நாம் உயர்ந்திருக்க ஆண்டவர் உதவி செய்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை நாமும் பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அவர் வேறு எந்த இனத்திற்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது. இதை நாம் வாசிக்கிற பொழுது இன்று கூட நம்மை சுற்றி இருக்கிற எத்தனையோ பேருக்கு ஆண்டவருடைய வழிகள் அறியப்படாமல் இருக்கிறது. இதோ நாம் ஆண்டவரை அறிந்தது மட்டுமல்லாது அவரையே சார்ந்திருக்கவும் அவருக்காகவே உயிரை கொடுக்கவும் நாம் பலனடைந்திருக்கிறோம். இந்த அற்புதமான கிருபை நமக்குள் தொடர்ந்து வளர்வதோடு நின்றுவிடாமல் பிறரையும் ஆண்டவருடைய அன்புக்குள் அழைத்து வர நாம் இணைந்து மன்றாடி செபிப்போம்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்ற உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் நினைவு கூறுகிறோம். நாங்கள் மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ மக்கள் உமது குரலை கேட்கிற ஆடுகளாக இருந்து உமது பின்னே அவர்கள் ஓடிவர நீர் அவர்களையும் காப்பாற்ற இதோ நாங்கள் இந்த வேளையில் மன்றாடி செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்கள் ஒவ்வொருவரிலும் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.